السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، واعبد ربك حتى يأتيك اليقين. وقال الله تعالى أيضا: إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. وقال نبينا صلى الله عليه وسلم: من كان يؤمن بالله واليوم الآخر فليقل خيرا أو ليصمت. صدق الله وصدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளன், நிகரில்லாத பேரன்பாளன், எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரை போற்றி புகழ்ந்தவனாக, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நமது உயிருக்கு உயிராக நேசிக்கக்கூடிய நம் மார்க்கத்தின் வழிகாட்டி மனிதருள் மாணிக்கம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வாழ்க்கை நெறிமுறைகளை தவறாமல் பின்பற்றி வாழ்ந்தது மட்டுமல்லாமல் உடலால், உள்ளத்தால், பொருளால், உயிரால் தியாகம் செய்து வாழ்ந்து மறைந்த சத்திய சஹாபா பெருமக்களின் மீதும், அவர்களை பின்தொடர்ந்தவர்கள் அவர்களை பின்தொடர்ந்தவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய தாபியங்கள், தபஅ தாபியங்கள், குறிப்பாக இந்த மஜ்லிஸிலே ஒன்று கூடி இருக்கக்கூடிய நம் எல்லோரின் மீதும் வல்ல ரஹ்மானுடைய வற்றாத அருளும் வளமும் கருணை பார்வையும் கோபமில்லாத அன்பும் நம் எல்லோரின் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன். சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, வணக்க வழிபாடுகள் என்பது பல வகைகளை குறிக்கின்றன. நாம் எல்லோரும் முஸ்லீமாக இருக்கின்றோம். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும், முஸ்லீமான ஆண்களும் முஸ்லீமான பெண்களும் நாம் உயர்வாக நினைப்பது தொழுகை என்ற உயர்ந்த வணக்கம். தொழுகை என்ற அந்த உயர்ந்த செயல் எப்படி வணக்கமாக இபாதத்தாக இருக்கின்றதோ அதுபோன்று தர்மம் என்பதும் உயர்வான ஒரு இபாதத். உம்ரா செய்வது உயர்வான இபாதத். குர்பானி கொடுப்பது உயர்வான இபாதத். குர்ஆனை ஓதுவது உயர்வான வணக்கம். குர்ஆனை ஓதுவதற்காக அதை கற்றுக்கொள்வது உயர்வான வணக்கம். இப்படி வணக்கங்களை வகைப்படுத்தக்கூடிய நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு அல்லாஹு தாலா திருக்குர்ஆனிலே என்ன கட்டளை பிறப்பிக்கின்றான் என்றால், வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியகல் யகீன், நீங்கள் மௌத்தாகும் வரை அல்லாஹுவை இபாதத்து செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் கூறுகின்றான். இது குர்ஆனின் மூலம் வஅபுது ரப்பக, உமது இறைவனை நீங்கள் இபாதத்து செய்யுங்கள் என்று நபியை பார்த்து ஒருமையில் கூறுகின்றான். அதுவும் உலக முடிவு நாள் வரும் வரை என்பது சொல்லாமல், நீங்கள் எப்போது மரணமாகின்றீர்களோ அந்த காலம் வரை நீங்கள் வாழும் காலமெல்லாம் அல்லாஹுக்கு இபாதத்து செய்ய வேண்டும் என்ற ஒரு தனி நபரை பார்த்து சொல்லக்கூடிய இந்த வார்த்தை திருக்குர்ஆன் உலக மக்கள் அனைவர்களுக்கும் அனுப்பப்பட்டது என்பதை இந்த வார்த்தையின் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். கண்ணியமிக்க முஸ்லிமான பெரியோர்களே, இளைஞர்களே, நபியை பார்த்து அல்லாஹ் நீங்கள் உயிரோடு இருக்கும் காலம் வரை வணங்கிக் கொண்டே இருக்க வேண்டும் என்று ஒருமையிலே சொல்லக்கூடிய அந்த வார்த்தை முஸ்லிம் சமூகம் அனைத்துக்குமான ஒரு வார்த்தை. உம்மத்தை முஹம்மதியா என்று சொல்லப்படக்கூடிய முஹம்மது என்ற அந்த மாமனிதரை யாரெல்லாம் ஈமான் கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்காக வேண்டி சொல்லப்பட்ட மொத்தமான ஒரு வார்த்தை என்பதை நாம் இந்த திருக்குர்ஆனுடைய வசனத்திலிருந்து புரிந்து கொள்ளலாம். அல்லாஹு தான் என்னுடைய ரப்பு என்று சொன்னவர், சொன்னது மட்டுமல்லாமல் தான் சொன்ன வார்த்தையில் நிலையாக நின்றவர். இப்படிப்பட்ட உண்மையான மூமினான முஸ்லிம்களை அல்லாஹு தாலா என்ன செய்கின்றான் என்றால், படைப்புகளிலேயே ஆக சிறந்த படைப்பான மலக்குகளை வைத்து குதூகலப்படுத்துகின்றான், சந்தோஷப்படுத்துகின்றான். எப்படி என்றால், சூரியன் ஒரு ஜான் அளவுக்கு நெருக்கி கொண்டு வரப்படும் அந்த நாளையில் துன்யாவை அழிக்கும் அந்த நாளில் மலைகளெல்லாம் சுக்குநூறாக ஆக்கப்படும், உடைக்கப்படும். கடல் நீர் நெருப்பால் பற்றி எரியும். கர்ப்பிணி பெண் தனது குழந்தையை வயிற்றிலிருந்து எப்போது வெளியாக்கினோம் என்று அறிய மாட்டார். துன்யாவை அழிக்கும் நாட்களின் வேலைகள் பயங்கரமாக இருக்கும் என்று அல்லாஹ் கூறுகின்றானே. யா ஐயுஹன்னாஸ், மக்களே, இத்தகூ ரப்பக்கும், உங்களுடைய இறைவனை பயந்து கொள்ளுங்கள். இன்ன ஸல்ஸலத்த ஸாஅத்தி ஷைஉன் அதீம். உலகத்தின் முடிவு நாள், இந்த துன்யாவை அழிக்கக்கூடிய நாளை அல்லாஹ் கையிலே எடுத்து விட்டால் இத்தோடு இந்த உலகம் அழிந்து விடுகின்றது. உலகத்தினுடைய நாட்கள் எண்ணப்பட்ட நாட்களில் கடைசி நாள் இதுதான் என்று அல்லாஹ் எப்போது தீர்மானிக்கின்றானோ அந்த உலக முடிவு நாளின் கடைசி நாளையிலே அதனுடைய நிகழ்வுகள் எல்லாமுமே பயங்கரமாக இருக்கும் என்று சொல்கின்றானே. அப்பேற்பட்ட அந்த நாளையிலே அல்லாஹ் தான் என்னுடைய ரப்பு என்று சொன்னது மட்டுமல்லாமல் அந்த சொல்லிலே அந்த வார்த்தையிலே நிலையாக நின்ற முஸ்லிமான ஆண்களும் பெண்களும் இருக்கின்றாலே அவர்கள் அவர்களை படைப்புகளிலேயே சிறந்த படைப்பான மலக்குகளை வைத்து குதூகலப்படுத்துகின்றான். எப்படி என்றால், நீங்கள் பயப்படாதீர்கள், இத்தனை கடுமையான நிகழ்வுகள் எல்லாம் நடக்கும். உலகத்தின் அழிவு நாள் வரும்போது கர்ப்பிணி பெண் தன் வயிற்றிலே குழந்தையை வெளியாக்குவதற்காக வேண்டி எத்தனை சிரமங்கள் படுவாள் என்பதை ஒவ்வொரு குடும்பத்தார்களும் உலகத்திலே அறிவோம். நம்முடைய தாயை பற்றி அறிவோம், நம்முடைய மனைவியை பற்றி அறிவோம். நம்முடைய சொந்த உறவுகளிலே ஏதாவது ஒரு பெண் கர்ப்பமுற்றால் அவள் கர்ப்பத்திலிருந்து அந்த குழந்தையை வெளியாக்கக்கூடிய நாள் பிரசவ நாள் வந்த பிறகு அவள் எந்த பாடுபடுகிறாள் என்பதையெல்லாம் நாம் அறிவோம். அத்தனை கஷ்டங்கள் இருக்கக்கூடிய அந்த சம்பவத்தை உலக முடிவு நாளின் போது அல்லாஹ் உலகத்தை அழிக்கப் போகிறேன் என்று சொல்கின்றானே, கியாமத் நாள் வரப்போகிறது என்று சொல்லுகின்றானே திருக்குரானிலே, அந்த நாளையிலே கர்ப்பமுட்டு இருக்கக்கூடிய அந்த பெண்கள் தங்களுடைய குழந்தைகளை எப்படி வெளியாக்கினோம், என்னுடைய வயிற்றை விட்டு எப்படி வெளியாக்கினேன் என்று அறிய மாட்டாள். இன்ன சல்சலத்த ஸாஅத்தி ஷையுன் அதீம் யௌம தஸ்ஹலு குல்லு முர்திஅத்தின் அம்மா அர்தஅத் என்று அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றானே. அப்படிப்பட்ட திகிலூட்டக்கூடிய அந்த நாளையிலே பரிசுத்தமிக்க மலக்குமார்களை வைத்து அல்லாஹு தாலா உலகத்தில் வாழும் காலத்திலே நம்மை அல்லாஹு தாலா நல்லவர்களாக வாழும்போது அந்த உலகத்திலே நீங்கள் எந்த கவலையும் படாதீர்கள், எந்த துன்பமும் படாதீர்கள். அல்லா தஹசனு வலா தஹசனு வ அப்ஷிரு பில் ஜன்னத்தில்லத்தி குன்தும் துஅதூன். மலக்குமார்களை அந்த நல்லோர்களுக்கு மீது சுமத்தி நீங்கள் பயப்படாதீர்கள், நீங்கள் கவலைப்படாதீர்கள், உங்களுக்கு நான் வாக்களித்த சொர்க்கம் இருக்கிறது என்ற நல்ல செய்தியை தெரிந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா பயங்கரமான திடுக்கம் விடக்கூடிய நாளில் கூட தைரியமாக நிற்கக்கூடிய ஒரு சக்தியை அல்லாஹு தாலா யாருக்கு கொடுக்கிறான் என்றால், ரப்பு என்னுடைய அல்லாஹ், என்னுடைய அல்லாஹ் என்னுடைய ரப்பு என்று சொல்லியது மட்டுமல்லாமல் அதிலே நிலையாக காலம் முழுவதும் அல்லாஹுவை நினைத்து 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 அல்லாஹுவை பயந்து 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 அவனுடைய அருள் கொடைகளுக்கு சுக்குரு செய்து செய்து அவனுக்கு கடமையாக்கிய அவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்து செய்து இருக்கக்கூடிய நன்மக்களுக்கு மலக்குமார்களை கொண்டு அல்லாஹு தாலா குதூகலப்படுத்துகின்றான், சந்தோஷப்படுத்துகின்றான். எனவே உலகத்திலே வாழும்போது வாழக்கூடிய வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தது என்பது எல்லாமுமே மறு உலகத்திலே தெரிந்துவிடும். உலகத்திலே நாம் வாழும் காலத்திலே நாம் பேசக்கூடிய நல்ல வார்த்தைகளுக்கு என்றைக்குமே உலகத்திலே மதிப்பு இருக்கிறது, மறு உலகத்திலும் நல் மதிப்பு இருக்கின்றது. நல்லது கெட்டது என்று பாராமல் ஓய்வில்லாமல் உலகத்திலே பேசிக்கொண்டே இருந்த நமது வாயை தவிர மற்ற எல்லா உறுப்புகளையும் அல்லாஹு தாலா ஆகிரத்தில் நான் பேச வைப்பேன் என்று சொல்லுகின்றார். அல்யௌம நஹ்திமு அலா அஃப்வாஹிஹிம், அந்த நாளையிலே உலகத்திலே எதை எதையெல்லாம் நீங்கள் பேசினீர்களோ, நல்லது கெட்டது வீணானது என்று எவைகளெல்லாம் பேசி தீர்த்தீர்களோ அந்த வாயை மட்டும் நான் பூட்டி விடுவேன், அதற்கு பூட்டை போட்டு அந்த வாயை நான் அடைத்து விடுவேன் என்று சொல்லிவிட்டு, அப்படியானால் பேசிக்கொண்டே இருக்கக்கூடிய பேசிக்கொண்டே இருந்த அந்த வாய் அதற்கு பேசக்கூடிய திறமையை எடுத்துவிட்டு கைகளுக்கும் கால்களுக்கும் பேசக்கூடிய திறமையை நான் கொடுத்து விடுவேன். ஒத்து கல்லிமுனா ஐதீஹிம், அவருடைய கைகளை நாம் பேச வைப்போம். உங்களுடைய கைகள் என்ன தவறு செய்தது, என்ன நன்மை செய்தது என்பதையெல்லாம் நமக்காக வேண்டி நம்முடைய கைகள் பேசும் என்பதாக அல்லாஹு தாலா திருக்குர்ஆனிலே சொல்லுகின்றான். தஷ்ஹது அர்ஜுலுஹும், உங்களுடைய கால்கள் நல்லதை நோக்கி நடந்ததா, அல்லது கெட்டதை நோக்கி நடந்ததா என்று எவைகளை எல்லாம் நீங்கள் நோக்கி நடந்தீர்களோ அந்த நடைகளுக்கு உங்களுடைய கால்களை சாட்சியாக ஆக்குவோம். பிமா கானு யக்ஸிபூன், நீங்கள் எதையெல்லாம் செய்தீர்களோ அதை நாம் சாட்சியாக ஆக்குவோம் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். எனவே உலக வாழ்க்கையை விட மறு உலக வாழ்க்கை சிறக்க வேண்டுமானால் இபாதத்துகளை, வணக்கங்களை சிந்திக்க வேண்டும். இபாதத்துகளையும் வணக்கங்களை பற்றியும் சிந்திக்க வேண்டும். ரப்புல் ஆலமீன் படைத்த கோடி படைப்புகளிலே சிந்திக்கும் ஆற்றல் உடைய படைப்பாக படைத்த ஒரே படைப்பு மனிதனின் படைப்பு தான். எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிந்திக்கும் திறன் கொண்ட மனிதர்களே, நீங்கள் பேசும்போது நல்ல வார்த்தைகளை பேசுகின்றோமா அல்லது கெட்ட வார்த்தைகளை பேசுகின்றோமா, இருப்பதை பேசுகின்றோமா அல்லது வீண் பழி சுமத்தி அவதூறு பேசுகின்றோமா என்பதையெல்லாம் சிந்தித்து ஆராய்ந்து பேசுங்கள். இவைகளெல்லாம் நமக்கு சாட்சிகளாக மாறிவிடும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமாக கூறினார்கள், அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நீங்கள் ஈமான் கொண்டவர்களாக இருந்தால் நல்லதை பேசுங்கள். நல்லதை பேசுவதற்கு உங்களுக்கு வாய்ப்பும் வார்த்தைகளும் கிடைக்கவில்லை என்றால் வாயை மூடிக்கொள்ளுங்கள். மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் ஃபல்யகுல் ஹைரன் அவ் லியஸ்முத். ஹைரான வார்த்தைகளை பேசவும், பேசுவதற்கு ஹைரான வார்த்தைகள் கிடைக்கவில்லை, ஷர்ரான வார்த்தைகள் உங்களுக்கு கிடைக்குமானால் அதை அப்படியே விட்டு ஒழித்துவிட்டு வாயை மூடிக்கொண்டால் போதும். காரணம், அந்த வாயை மட்டும் அல்லாஹு தாலா பூட்டை பூட்டிவிட்டு கைகளையும் கால்களையும் பேச வைப்பான். மரணத்துக்கு பிறகு வாழக்கூடிய வாழ்க்கை ஒரு மனிதனுக்கு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நாம் எல்லோரும் ஆசைப்படுவோம். மறு உலகத்தினுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொர்க்கவாசிகளை பற்றி அப்படியெல்லாம் பேசுகின்றான், இத்தனை அந்தஸ்துகளும் உயர்வுகளும் இருக்கிறது என்றெல்லாம் பேசுகின்றான். எனவே அதற்கு தகுதியானவர்களாக மறு உலகத்திலே நாம் வாழ வேண்டும், நாம் இருக்க வேண்டும் என்று எல்லா முஸ்லிமான ஆண்களும் பெண்களும் ஆசைப்படுவோமா? படமாட்டோம். நிச்சயமாக ஆசைப்படுவோம். மறு உலக வாழ்க்கை, மரணத்துக்கு பிறகு இருக்கக்கூடிய வாழ்க்கை சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமானால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமான ஒரு செய்தியை நமக்கு சொல்லுகின்றார். இதெல்லாம் கேட்கணும், கேட்டு சிந்திக்கணும். சிந்திக்கக்கூடிய ஆற்றல் கோடிக்கணக்கான படைப்புகள் இருந்தாலும் இறைவனின் படைப்பில் எந்த படைப்புக்கும் சிந்திக்கக்கூடிய ஆற்றல் எல்லாம் தரவே இல்லை. ஆடு மாடு போயிட்டே இருந்துச்சுன்னா எந்த இடத்துல யூரின் போகணும், எந்த இடத்துல டூ பாத்ரூம் போகணும் என்பதெல்லாம் தெரியாது. எந்த இடத்திலே குழந்தை பிறக்க வேண்டும், எந்த இடத்திலே குழந்தை பிறப்பதற்கான ஆயத்த பணிகளை செய்ய வேண்டும் என்று மனித படைப்பை தவிர்த்து கோடான கோடி படைப்புகளை இறைவன் படைத்திருக்கின்றான். அத்தனை படைப்புகளுக்கும் எதை பற்றியும் சிந்தனையுமே கிடையாது. சிந்திக்கக்கூடிய திறமையோடு படைக்கப்பட்ட ஒரே படைப்பு மனிதனின் படைப்பு தான்.
அதற்குத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை ஒன்றாவது நாம் சிந்தித்துக் கொள்ள வேண்டும். அறிவாளிகள் என்பதை நாம் நிரூபிக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சொன்னார்கள் சஹாபாக்களிடம், நீங்கள் இன்றைய இரவு சந்திரனை பார்ப்பது போல நாளை மறுமை நாளிலே அல்லாஹ்வை பார்ப்பீர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடம், நீங்கள் இன்றைய இரவில் சந்திரனை பார்ப்பது போல் நாளை மறுமை நாளிலே அல்லாஹுவை பார்ப்பீர்கள் என்று சொல்லிவிட்டு, அப்படியானால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹுவை நீங்கள் அப்படி பார்க்க வேண்டுமானால் நீங்கள் ஃபஜ்ர் மற்றும் அசருடைய தொழுகையை தொழ வேண்டும். ஃபஜ்ருடைய தொழுகை ஒருவர் தொழுதால், அசருடைய தொழுகையை நீங்கள் தொழுதால், எப்படி உலகத்திலே சந்திரனை நேராக கடுமையான ஒளியின் பிரகாசத்தோடு நீங்கள் பார்க்கின்றீர்களோ அதே பிரகாசத்தை அதைவிட பிரகாசமாக அல்லாஹுவை நீங்கள் பார்ப்பதற்குரிய வாய்ப்பு ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுவதன் மூலமும் அசருடைய தொழுகையை தொழுவதன் மூலமும் இருக்கிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். அந்த இரண்டு தொழுகைகளை நீங்கள் பேணுதலாக இருங்கள். காரணம், தூக்கத்தை வரவழைக்கக்கூடிய நேரம் அசருடைய நேரம், தூக்கத்தை விடாமல் தூங்கி அழுத்தக்கூடிய நேரம் ஃபஜ்ருடைய நேரம். இந்த இரண்டு நேர தொழுகையை நீங்கள் பேணி பாதுகாத்துக் கொண்டால் மரணத்துக்கு பின் நம்முடைய வாழ்க்கை இந்த இரண்டு நேர தொழுகையின் மூலமாக சிறப்படைகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். உபதேசங்கள் பயன் தருமானால் அந்த உபதேசத்தை நீங்கள் செய்து கொண்டே இருங்கள் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறான். ஃபதக்கிர் இன் நஃபஅத்தி திக்ரா சயத்தக்கரு மன் யக்ஷா வயதஜன்னபுஹல் அஷ்கா. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு என்ன எழுதுவோம்? சப்பிஹிஸ்ம நிறைய தொழுகையாளிகளுக்கு பரிச்சயப்பட்ட சூரா. அந்த சூறால அல்லாஹ் சொல்றான், ஃபதக்கிர் இன் நஃபஅத்தி திக்ரா, உபதேசங்கள் பயன் தர வே பயன் தருமானால் அந்த உபதேசத்தில் நீங்கள் செய்து கொண்டே இருங்கள் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறான். எத்தனையோ உபதேசங்களை செஞ்சாச்சு. இறுக்கமான கட்டியாக ஆகிவிட்ட நம்முடைய இதயம் இன்னும் இலகிய தன்மை கொண்ட இதயமாக மாறவில்லை. இறுக்கமாக கட்டியாக ஆகிவிட்ட நம்முடைய இதயம் இலகிய மனமாக இன்னும் மாறவில்லை. எதையும் யோசிக்காமல் உலகத்தினுடைய காரியங்களை செய்கின்றோமா இல்லையா? எதையுமே யோசிக்க மாட்டோம். இதுக்கு கையில ஆயிரம் ரூபாய் வச்சிருக்கோம், அதுக்கு பத்தாயிரம் ரூபாய் செலவாகும் என்று ஒன்றை ஒரு உதாரணத்துக்கு சொல்லுகின்றேன். ஆயிரம் ரூபாய் கையில இருக்குது, இதுக்கு பத்தாயிரம் ரூபாய் செலவாகும், என்ன செய்யலாம்? செஞ்சுதாங்க அவனை மனைவி சொல்லுவாங்க, மனைவி சொல்லுவாங்க செஞ்சுதாங்க அவனை கணவன்கிட்ட சொல்லுவாங்க. குடும்பத்துல அத்தாட்ட, அம்மாட்ட, அண்ணன்ட்ட, தம்பிட்ட எல்லாமே மஷூரா செய்வாங்க. மஷூரா செஞ்சு என்ன செய்வாங்க? பாக்கி ஒன்பதாயிரம் ரூபாய் கையில இல்லை என்றாலும் இந்த காரியம் நிறைவேறுகின்றதா இல்லையா? எதையுமே உலகத்துடைய காரியங்களை யோசிக்காமல் செய்கின்றோம். விவாதத்தை மட்டும் பயங்கரமா யோசிக்கிறோம். கூட்டம் கூட்டமா சேர்ந்து இபாதத்தை பாழாக்குகிறோம், தொழுகை என்ற கடமையை விட்டுவிட்டு நாம் நன்மை செய்கிறோம் என்று நினைத்து கொண்டு குற்றவாளியாக நிற்கின்றோம். கூட்டம் கூட்டமாக கூட்டம் கூட்டமாக சேர்ந்து இபாதத்தை பாழாக்கிவிட்டு தொழுகை என்ற உயர்ந்த கடமையை விட்டுவிட்டு நாம் நன்மை செய்கிறோம் என்று எண்ணிக்கொண்டு இறைவனிடத்திலே குற்றவாளிகளாக நிற்கின்றோம். அல்லாஹுடைய நீதிமன்றத்திலே இதற்கு பதில் சொல்லி ஆக வேண்டும் என்பதை எப்படி நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவ்வலு மா யுஹாசபுல் அப்து யௌமல் கியாமத்தி, கியாமத் நாளிலே ஒரு அடியான், ஒரு அடியான் என்றால் அவன் முஸ்லிம் தான். ஒரு அடியான் என்றால் ஒன் முஸ்லிம், முஸ்லிமான தாய்க்கும் தந்தைக்கும் பிறந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற பெற்றோர்களுக்கு பிறந்த குழந்தை ஒரு முஸ்லிம். அந்த குழந்தை பெறுவதற்கு முன்பாக பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹுவின் பெயரை கொண்டு ஷைத்தானுடைய ஊசலாட்டங்களை விட்டும் பாதுகாப்பு தேடி நான் இறைவா என் ஹலாலாக்கப்பட்ட மனைவியோடு நெருங்குகிறேன் என்று சொல்லி ஆரம்பத்திலேயே விந்து துளியின் மூலம் படைக்கப்பட்ட அந்த மனிதனை அந்த விந்து துளி கர்ப்பப்பைக்கு உள்ளே விழுவதற்கு முன்பாகவே ரப்பின் பெயரை சொல்லிவிட்டுத்தான் செய்கின்றான். அப்படியானால் அந்த முஸ்லிமான தாய்க்கும் தந்தைக்கும் பிறந்த குழந்தை முஸ்லிம். எனவே கியாமத் நாளையிலே ஒரு அடியான், அதாவது முஸ்லிமான அடியான், ஆணோ அல்லது பெண்ணோ, முதன் முதலிலே விசாரிக்கப்படுவது அனிஸ்ஸலா, தொழுகையை பற்றித்தான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார். அன்பான மூமின்களே, முஸ்லிம்களே, இளைஞர்களே, சற்று நாம் சிந்திப்போம். சிந்திக்கும் ஆற்றலை மனிதனுக்கு மட்டும்தான் அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கின்றான். ஆனால் அதில் வியப்பு என்னவென்றால், சிந்திக்கக்கூடிய மனிதன் சிந்திக்காமல் இறைவனுக்கு மாறு செய்கின்றான். சிந்திக்கும் திறன் அல்லாத கால்நடைகள், பறவை இனங்கள், பறந்து செல்லக்கூடிய படைப்புகள், ஊர்ந்து செல்லக்கூடிய படைப்புகள் அனைத்தும் அல்லாஹுவை எப்படி தொழ வேண்டும், அல்லாஹுவை எப்படி தஸ்பீஹ் செய்ய வேண்டும் என்று தெரிந்து வைத்திருக்கிறது என்று அல்லாஹ் கூறுகிறான். சிந்திக்கும் ஆற்றல் மனிதனுக்கு மட்டும்தான் இருக்கிறது, மற்ற எந்த படைப்புமே இல் படைப்புக்குமே இல்லை என்று சொல்லக்கூடிய ரப்புல் ஆலமீன் இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத், மனிதன் இறைவனுக்கு மாறு செய்கின்றான் சிந்திக்கக்கூடிய திறமையை கையிலே வைத்துக் கொண்டு என்று சொல்லக்கூடிய ரப்பு, சிந்திக்கும் ஆற்றல் எந்த திறமையும் இல்லாத படைப்பினங்கள், கால்நடைகள், பறவை இனங்கள், ஊர்ந்து செல்லக்கூடியவைகள், மரம், செடி, கொடிகள், இவைகள் எல்லாமே குல்லுன் கது அலிம சலாத்தஹு வ தஸ்பீஹஹு, இவைகள் எல்லாமுமே வானத்திலே இருக்கக்கூடிய படைப்புகள், பூமியிலே இருக்கக்கூடிய படைப்புகள் எல்லாமுமே அல்லாஹ் எப்படி தஸ்பீஹ் செய்ய வேண்டும் என்று அறிந்து வைத்திருக்கிறது, அல்லாஹ் எப்படி தொழ வேண்டும் என்று அறிந்து வைத்திருக்கிறது என்பதாக திருக்குர்ஆனிலே இறைவன் சொல்லி காட்டுகின்றான்.
ஆனால் இத்தனை ஆற்றல் கொண்ட மனிதன் தனக்கு மாறு செய்யும் போது அல்லாஹ் கோபித்துக் கொள்கிறான். ஒரு முதலாளி கடை வைத்திருக்கிறார், லட்சங்களை போட்டு கடை வைத்திருக்கின்றார், அவருக்கு வேலை கொடுத்திருக்கின்றார் ஒரு வேலையாளர். அந்த வேலையை அவர் சரியான முறையிலே செய்யவில்லை என்றால் சில நேரங்களை கடிந்து கொள்வார். ஆனால் வேலை சரியாமல் சரி வராமல் செய்து கொண்டே இருக்கக்கூடிய பழக்கத்தை அவர் கடைபிடித்தால் அந்த வேலையாட்களுக்கு, வேலை செய்யக்கூடியவருக்கு முதலாளியின் மீது திருப்தி இருக்குமா, அதிருப்தி இருக்குமா? கோபித்துக் கொள்வாரா, அரவணைத்துக் கொள்வார், கோபம் கொள்வார்? இது போன்றுதான் உலகத்திலே சாதாரணமாக நடக்கக்கூடிய இந்த செயலுக்கு எப்படி என்றால், அல்லாஹ் நம்மை படைத்தான், கை கால்கள் சலாமத்தோடு படைத்திருக்கின்றான், கூர்மையான பார்வைகளை படைத்திருக்கின்றான், நன்றாக கேட்கக்கூடிய காதுகளை படைத்திருக்கின்றான், சீராக இயங்கக்கூடிய இதயங்களை படைத்திருக்கின்றான். கோடிக்கணக்கான நிமிடங்கள் இயங்கக்கூடிய ஒரு மனிதனுடைய இதயம் ஒரே ஒரு நிமிடம், விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரே ஒரு நிமிடத்தில் அல்லாஹ் அந்த இதயத்தினுடைய ஆற்றலை, செயல்பாட்டை நிறுத்திவிட்டால் அவன் லட்சங்களை கொட்டி கொடுத்தாலும் அந்த நிறுத்திய அந்த செயல்பாட்டை மீண்டும் கொண்டு வர முடியாது. அப்பேற்பட்ட உயர்வான அந்தஸ்திலே அல்லாஹு தாலா படைத்து உலகத்திலே வாழ விட்டிருக்கக்கூடிய இந்த மனிதன், இத்தனை ஆற்றல் கொண்ட மனிதன் தனக்கு மாறு செய்யும் போது அல்லாஹ் நம் மீது கோபித்துக் கொண்டு சில கடுமையான வார்த்தைகளை சொல்லுகிறான். எப்படி தெரியுமா? மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் நிரப்புவதற்காக வேண்டிதான் நான் நரகத்தை படைத்தேன் என்று சொல்லிவிட்டு, வழக்குது தரகனாலி ஜஹன்னம கதீர மினல் இன்சி வல் ஜின்னி என்று சொல்லிவிட்டு, லஹம் குலூபுன், அவர்களுக்கு இதயங்கள் இருக்கும், அவர்கள் நல்லதை யோசிக்க மாட்டார்கள். அவர்களுக்கு காதுகள் இருக்கும், நல்லவைகளை கேட்க மாட்டார்கள். அவர்களுக்கு கண்கள் இருக்கும், நல்லவைகளை பார்க்க மாட்டார்கள் என்று சொல்லிவிட்டு, இப்போதுதான் அல்லாஹு தாலா நம் மீது கோபத்தை கொப்பளிக்கின்றான். இவர்கள் ஆடு மாடுகளை போன்றவர்கள். இவர்கள் உலாயிக கல் அன்ஆம், திருக்குர்ஆனிலே இறைவன் சொல்லுகின்றான், இவர்கள் ஆடு மாடுகளை போன்றவர்கள். யோசிக்கணும், யோசிக்கணும். எத்தனையோ கோபங்களை அல்லாஹ் படக்கூடியவன், கோபத்தை விட என்னுடைய அருள் பார்வை மிஞ்சி விட்டது என்று சொல்லக்கூடிய ரப்புல் ஆலமீன், தவறுகள் எத்தனை தவறுகள் இருந்தாலும் மன்னிக்கக்கூடிய ரப்பு இருக்கின்றான், என்னுடைய ரப்பு இருக்கின்றான் என்று சொல்லி எல்லாமே தவறு செய்யக்கூடியவர்கள் தான். ஆனா சிந்திக்கணும். இன்ஷா அல்லாஹ் சிந்திப்போமா? சிந்திக்கக்கூடிய ஆற்றலையும் திறமையும் அல்லாஹ் தஆலா நமக்கு தந்திருக்கின்றான். வாலிபர்கள்லாம் ரொம்ப சீக்கிரம் வரணும் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு, மற்ற ஜும்மாவுடைய தொழுகைக்கு. பெரியவர்கள், வாலிபர்கள் எத்தனையோ சிந்திக்கும் ஆற்றல், அதாவது சிந்த சிந்திக்க தூண்டக்கூடிய வார்த்தைகளை சொல்லும் போது அது பயன் தருமானால், உபதேசங்கள் பயன் தருமானால் அதை சொல்லிக்கொண்டே இருங்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். உபதேசங்கள் செய்து கொண்டே இருக்கின்றோம். உபதேசத்தை அதை சிந்திக்க வேண்டும். அதுதான் தூய்மையான மனித ஆற்றலுக்கு பொருத்தமான செயல். எனவே வாலிபர்கள் அலட்சியமாக இருக்க வேண்டாம். எல்லா நேரங்களும் நல்ல நேரம் அல்ல.
எப்படி? எல்லா நேரங்களும் நல்ல நேரம் அல்ல, எல்லா நேரங்களும் கெட்ட நேரம் அல்ல, எல்லா மாதங்களும் ஒரே மாதம் அல்ல, எல்லா நாட்களும் ஒரே நாட்கள் அல்ல. நாட்கள் மாறும், மாதங்கள் மாறும், நிமிடங்கள் மாறும், நம்முடைய உயர்வுகள் கீழே இறங்கும், நம்முடைய தாழ்ந்த நிலையில இருக்கக்கூடியவர்கள் உயர்ந்தே இருப்பார்கள், நம்முடைய வாழ்வு உயரும், நம்முடைய வாழ்வு தாழும். எல்லாமுமே ரப்புடைய கையில் இருக்கிறது என்பதை இளைஞர்கள் சிந்தியுங்கள், கொஞ்சம் நல்ல யோசி. அறிவாற்றலை கொடுத்திருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அதை பற்றிய சிந்தனை நமக்கு வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொண்டு, மிக முக்கியமாக தொழுகை என்ற அந்த உயர்ந்த வணக்கத்தை எந்த ஒரு வாலிபன் தன்னுடைய வாழ்க்கையிலே கொண்டு வந்து விடுகின்றானோ அது அவனுடைய வாழ்க்கை முழுவதும் செழிப்பாக அமைவதற்கு காரணமாக அமைந்துவிடும். ஒரு குரானை ஓதுறதுக்காக வேண்டி ஒரு சின்ன பிள்ளை பயன்படுத்திட்டாண்டா, அவன் முயற்சி செஞ்சுட்டாண்டா, அவனுடைய வாழ்க்கை வேற மாதிரியா போகும். மதரசால ஓதுறாங்க, பசங்க விளையாடிட்டே இருக்கிறானோ, சைத்தான் வேலை செய்யறான், சேட்டை ஓவரா செய்யறான் என்று அதுல ரெண்டு பேரை பிடிச்சி நூறு கோழி உள்ள இடத்துல ரெண்டு கோழி கொடுத்தா இருக்கிறோம்ல, அந்த மாதிரி குர்பானிக்காக வேண்டிய ரெண்டு பேரை மதரசால போட்டோம்னு வச்சுங்களேன், அவங்களுடைய முகத்தை பாருங்க. இப்ப பாருங்க, நம்ம ஊர்ல கூட இருக்கு, நல்லா பரக்கத் செஞ்சுட்டான். ரெண்டு மூணு பேர் புதுசா ரெண்டு வருஷம் மூணு வருஷமா மதரசால ஓதுறாங்க, அவங்களுடைய முகத்தை பாருங்க, தனி கலை, தனி செழிப்பு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். ஆக ஈமானின் பிரகாசத்தை நாம் அடைய வேண்டும் என்றால் அல்லாஹுவை நெருங்க வேண்டும், அல்லாஹுவை பற்றி சிந்திக்க வேண்டும். கடைசியில வந்துட்டு ஃபர்ஸ்ட் நபரா போறது முஸ்லீம் இல்ல. ஜும்மாவுடைக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும், ஜும்மாவுடைய நாட்களுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும். ஒரு காலம் இருந்தது, பதினொன்றரை மணிக்கெல்லாம் கூட்டத்தை திறந்துட்டு வந்து உட்கார்ந்து குர்ஆன் வைத்திருப்பாங்க. பன்னெண்டரை மணி ஒரு மணி ஆனாலும் ஆளை காணாம. இந்த நிலை நீடித்தால் அல்லாஹ் காப்பாற்றணும். இந்த நிலை நீடிக்க கூடாது. பள்ளிவாசல் நமக்கு, நம்முடைய பள்ளிவாசல், நம்ம தொழுவோம், நம்ம தொழுவோம் இல்லைண்டா பள்ளிவாசல் ஆனாதே விட்டா யாருங்க குற்றவாளி? நம்ம தானே குற்றவாளி. யோசிங்க. வாரங்கள் சொன்னாலும் கூட ஓரளவுக்கு நம்ம சொல்லிட்டு அழுத்தம் திருத்தமா சொல்லியாச்சு, இதோட முடிஞ்சுன்னு எந்த ஆளும் நினைக்க மாட்டாங்க. அப்படி நினைச்சா மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் சொல்லியிருக்க மாட்டான். யா அல்லாஹ், அந்த ஃபிரௌனை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு, அடிச்சு முறுக்கி மண்டை ஓடிடும் உங்களுக்கு, எனக்கு ஹாரூனை கொடு துணைக்கு என்று ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அழைச்சி கொண்டு போய் அவன்கிட்ட போய் நான் ஒருவன் என்ற செய்தியை போய் சொல்லிட்டு வா என்று மூசாவை அனுப்பும் போது என்ன சொல்றான்? நீங்க சொல்றது பெருசு இல்லப்பா, கூலா லஹு கவுலன் லையினா, நீங்க ரெண்டு பேரும் பொறுமையா போய் சொல்லுங்க, வர்றையா வரலையா ஒரே அடி அப்படின்னு பேசக்கூடிய உரிமையோ அந்த தன்மையோ வணக்க வழிபாட்டிலே இபாதத்துக்காக வேண்டி மக்களை அழைப்பு பணிக்காக வேண்டி அழைப்பு பணி கொடுக்கும் போது இந்த அமைதியை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று நபி மூசாவின் மூலம் உலக மக்கள் அனைவர்களுக்கும் சொல்லி காட்டுகிறார். எனவேதான் அன்பான வாலிபர்களே, அன்பான ஈமான்தாரிகளே, அன்பான தொழுகையாளிகளே, நோன்பு வந்துச்சுன்னா முப்பது நாள் என்ன சொல்லுவான், அன்பான நோன்பா நோன்பாளிகளே என்று சொல்லி அவர்களை அழைப்பதற்குரிய செயலை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். சில சிந்திக்கும் ஆற்றலை அல்லாஹ் நமக்கு பெரும் பொக்கிஷமாக கொடுத்திருக்கின்றான். ஐந்து நேர தொழுகை தவறாமல் தொழுவதற்குரிய முயற்சியை எல்லோரும் எடுப்போம். அல்லாஹு தாலா இப்போது கேட்ட இந்த வார்த்தையை கபூலாக்கிக் கொள்வானாக. ஐந்து நேர தொழுகையை தொழக்கூடிய நன்மக்களாக நம்மையும் வளர்ந்து வரக்கூடிய தலைமுறையும் அல்லாஹு தாலா ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம், அதாவது சனிக்கிழமை, நாளைய தினம் லால்பேட்டை.